அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். பல செல்வந்தர்கள் பல செல்வந்தர்களை நாம் பார்த்திருக்கலாம். குறிப்பாக நான் பார்த்திருக்கிறேன். நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருப்பார்கள். நான் அவர்கள் இபாதத்தில் குறைவு இருக்காது, எல்லாம் செய்வாங்க. ஆனால் தங்களுடைய ஆடை விஷயத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்க மாட்டாங்க. எந்த நேரமும் பழைய லுங்கியை போட்டுக்கிறது. தங்களை வந்து ஒரு சாதாரண எளிமை என்பது வேறு, அலங்கோலமாக இருப்பது என்பது வேறு. எளிமை என்பது படோடாபம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக சாதாரணமாக எல்லாத்திட்டையும் பேசிட்டு இருக்கிறது. ஆனால் சிலர்கள் எளிமை என்று இவர்களை சொல்ல முடியாது. ஒரு கிழிஞ்ச பழைய வேஷ்டியை கட்டிட்டு பள்ளிவாசலுக்கு வர்றது, அதே ஒரு வாரம் போட்டிருக்கிறது. மொத்தத்தில் இவரை பார்ப்பவர்கள் கண்டிப்பாக இவர் வசதியானவர்னு நினைக்க மாட்டாங்க. கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய பகுதி இது. மார்க்கம் என்ன சொல்கிறது? பெருமை அடிக்கக்கூடாது. யார் உள்ளத்திலே பெருமை இருக்கிறதோ கடுகளவு இருந்தாலும் சுவர்க்கம் செல்வதற்கு தடையாக இருக்கும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஆனால் நல்ல ஆடை அணிவது, இறைவன் கொடுத்த அருளை செயல் மூலமாக வெளிப்படுத்துவது என்பது பெருமையிலே சேராது. பல அன்பர்களை பார்த்திருக்கிறேன். நல்ல வசதி வாய்ப்பு இருக்கும். ஒரு சாதாரண நிலைமையிலேயே, அதாவது ரொம்ப அழுக்கடைஞ்சு போய் ஓ பத்து வருஷமாக ஒரே கையிலேயே போட்டு பள்ளிவாசலுக்கு வர்றது, வேறு நல்ல ஆடையை அவர்கள் நினைத்தால் தினசரி ஒரு ஆடையை வாங்கி உடுத்தலாம், நல்ல தூய்மையான ஆடையை உடுத்தலாம். அதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. அவர்களுடைய மனதில் ஏதோ நம்ம சிம்பிளாக இருக்கிற மாதிரி எண்ணிக்கொள்கிறார்கள். மார்க்கம் இதை தடை செய்கிறது. இறைவனுடைய அருள் நம்மிடத்திலே வெளிப்படுவதை இறைவன் விரும்புகிறான். அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான். இனிமேல் இது போன்ற கேரக்டர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளட்டும். தொடர்ந்து பயணம் செய்வோம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.